இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நூறு சதுர அடி வீடு கட்ட எவ்வளவு செலவு ஆகும்னு பார்ப்போம். சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு மட்டும் ஆயிரத்தி ஐம்பது மூட்டை தேவைப்படும். ஒரு மூட்டை வந்து முந்நூற்றி பத்து ரூபான்னு வச்சுக்கிடுவோம். வச்சுட்டோம்னா மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா ஆகுது சிமெண்ட்டு மட்டும். கம்பி பார்த்தீங்கன்னா எட்டு டன்னு தேவைப்படும். அதாவது எட்டாயிரம் கிலோ இன்ட்டு அறுபது ரூபா. கல் கட்டு கட்டி போட்டிங்கன்னா கம்பி கொஞ்சம் கம்மியாக வரும். இப்போ எல்லாருமே பில்லர் போட்டு கட்டுறதுனால கம்பி வந்து அதிகமாக தேவைப்படுது. இது வந்து நாலு லட்சத்தி எண்பதாயிரரூவா. அது மாதிரி செங்கல் பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் கல் தேவைப்படுது. ஒரு கல் விலை வந்து எட்டு ரூபா. எங்கள் ஊரில் எட்டு ரூபா, உங்கள் ஊரில் என்ன ரே ரேட்டுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மூணு லட்சத்தி இருபதாயிரரூவா ஆகுது செங்கல். எம்சாண்டு பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு யூனிட் தேவைப்படுது. ஒரு யூனிட் வந்து நாலாயிரத்தி ஐநூறு. நாலாயிரத்தி ஐநூறு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரரூவா ஆகுது. அது மாதிரி பீசாண்டு பார்த்திங்கன்னா இருபத்தொரு யூனிட் தேவைப்படுது. இது வந்து எம்சாண்டோட விலை அதிகம், ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா தேவைப்படுது. முக்கால் இன்ச்சு ஜல்லி பார்த்திங்கன்னா இருபத்தொரு யூனிட் தேவைப்படுது. இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு, தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது. அதுமாதிரி ஒன்றரை இன்ச்சு ஜல்லி பார்த்திங்கன்னா அது ஒரு பதினோரு யூனிட் தேவைப்படுது. இதுவும் இதோட விலையும் நாலாயிரத்தி ஐநூறு தான். கிராவல் பார்த்திங்கன்னா நீங்கள் பேஸ் மட்டம் உயரம் எவ்வளோன்னு கணக்கு பண்ணி அதுக்கு தகுந்த மாணிக்கு தேவைப்படும். இங்கே முப்பது யூனிட் அடிச்சிருக்கோம். ஒரு யூனிட் வந்து ரெண்டாயிரரூவா எங்கள் ஊரில். இந்த அறுபதாயிரரூவா. டைல்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூறு சதுர அடிக்கு ஐம்பது ரூபான்னு ரேட்டு எடுத்துக்கலாம். கூடுனதும் இருக்குது, அம் அறுபது ரூபா எழுபது ரூபாயிலும் இருக்குது, குறைஞ்சதும் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா ஆகுது. வால் டைல்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு சதுர அடியில் பாதியாக எடுத்துக்கலாம், ஆயிரம் சதுர எடுத்துக்கலாம். இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபாயில் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நாற்பத்தஞ்சாயிரரூவா. கிரானைட் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு சதுர அடி எடுத்துக்கிடுவோம். கிச்சன் மேடைக்கு, பிறகு அதில் நெத்தியில் ஓட்டுறதுக்கு, அப்புறம் வாசப்படியில் வைக்கிறதுக்கு இது ஒன்று முப்பதாயிரரூவா ஆயிரும். அது பார்த்திங்கன்னா மெயின் நிலம் வந்து இருபதாயிரரூவா. மெயின் டோர் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரரூவா. பெட்ரூம் நில பெட்ரூம் நிலம் பார்த்திங்கன்னா நாலு பெட்ரூமு ஒரு இது வந்து ஏழாயிரரூவா அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இருபத்தெட்டாயிரரூவா வருது. நாலு இன்று ஏழாயிரம். பெட்ரூம் டோர் அதே மாதிரி பார்த்திங்கன்னா எட்டாயிரரூவா. இது வந்து முப்பத்தஞ்சாயிரரூவா. விண்டோ பார்த்திங்கன்னா பதினஞ்சு விண்டோ நாலாயிரரூவா. ஒரு விண்டோ வச்சுக்கிட்டா அறுபதாயிரரூவா வரும். அது மாதிரி டாய்லெட் டோர் பார்த்திங்கன்னா அஞ்சு டாய்லெட்டு, நாலு பெட்ரூம் டாய்லெட்டு, அட்டாச் டாய்லெட்டு, ஒரு வந்து காமன் டாய்லெட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும், பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதுமாதிரி வெண்டிலேட்ரு வெண்டிலேட்ரு பார்த்திங்கன்னா அஞ்சு இதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதுமாதிரி ப்ளம்பிங் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா ஆயிரும் பொருள் மட்டும் வாங்குறதுக்கு. அதுமாதிரி எலக்ட்ரிஷியன் பொருள் பார்த்திங்கன்னா அது ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா ஆயிரும். பெயிண்டிங் பார்த்திங்கன்னா அது ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா ஆகும். மொத்தம் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறுவா ஆகுது. இப்போ கூலியை பார்ப்போம். மேசன் கூலி அதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு சதுரடிக்கு நானூற்றி முப்பது ரூபா. போன வீடியோவில் பார்த்துருப்போம், நம்ம நானூற்றி ஐம்பது ரூபா சதுரடிக்கு கொடுத்துருப்போம். இது வந்து பரப்பளவு அதிகனால கொஞ்சம் இருபது ரூபா குறைச்சிக்கலாம். டைல்ஸ் லேபர் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி நூறு இன்று இருபது அறுபத்தி ரெண்டாயிரரூவா வருது. அது மாதிரி கிரானைட் லேபர் பார்த்திங்கன்னா ஐநூறு இன்று நாற்பது அது மாதிரி இருபதாயிரரூவா வருது. எலக்ட்ரிஷியன் ப்ளம்பிங் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு இன்று ஐம்பது ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா. பெயிண்ட்ரு பார்த்திங்கன்னா அது ஒரு கூலி மட்டுமே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா. பட்டி பார்க்க, நில ஜன்னலுக்கு பெயிண்ட் அடிக்க. அது மாதிரி கார்பெண்டர் பார்த்திங்கன்னா அது ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா ஆயிரும். எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா ஒரு இருபதாயிரரூவா ஆயிரும். எல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலாயிரத்தி பதினாலு லட்சத்தி முப்பதாயிரரூவா வருது. ரெண்டையும் கூட்டினோம்னா முப்பத்தி ஒம்பதாயிரரூவா வருது. முப்பத்தி ஒம்பது லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி இரநூறு. இதை ரெண்டாயிரத்தி நூறு சதுரடிக்கு பெருக்கணும்னா வகுத்தோம் அப்படின்னா ஒரு சதுர அடிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரரூவாவில் முடியுது. ஆமாம், ஒரு சதுர அடிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா முடியுது. நன்றி, வணக்கம்.